കണ്ടാലും എത്ര വലിയ കരുണ എന്മേൽ ചൊരിഞ്ഞു, ചങ്ക് പിഴിഞ്ഞെടുത്തൻ കറകൾ കഴുകി നന്നായി. കണ്ടാലും എത്ര വലിയ കരുണ എന്മേൽ ചൊരിഞ്ഞു, ചങ്ക് പിഴിഞ്ഞെടുത്തൻ കറകൾ കഴുകി നന്നായി. ആളൊളിഞ്ഞ വീട് പൊളിയിരുണ്ടെന്റെ ആയുസിനെ രാജാ കോലാഹലം കൊണ്ട് നീരച്ച് ജീവിപ്പിച്ച്. Anandathodeyadum En Kaalgal Anandathodeyadum, Anandathodeyadum En Kaalgal Anandathodeyadum. കണ്ടാലും എത്ര വലിയ കരുണ എന്മേൽ ചൊരിഞ്ഞു, ചങ്കു പിഴിഞ്ഞെടുത്തൻ കറകൾ കഴുകി നന്നായി. കണ്ടാലും എത്ര വലിയ കരുണ എന്മേൽ ചൊരിഞ്ഞു, ചങ്കു പിഴിഞ്ഞെടുത്തൻ കറകൾ കഴുകി നന്നായി. ആളൊളിഞ്ഞ വീട് പൊളിയിരുന്നെന്റെ ആയുസിനെ രാജാ കോലാഹലം കൊണ്ട് നീരച്ച് ജീവിപ്പിച്ച്. Anandathodeyadum En Kaalgal Anandathodeyadum, Anandathodeyadum En Kaalgal Anandathodeyadum. കൂടെ നടന്ന കൂട്ടർ പാതി വഴി വിട്ടിട്ടോടി, സങ്കടത്താൽ സ്തംഭിച്ചു ഒറ്റപ്പെട്ട് പോയെന്നാളും സന്ധ്യയിങ്ങൾ വിലാപം വന്നു നിഴൽ മൂടിയാളും രാവിലെ ആനന്ദം എൻ കണ്ണിൻ മുൻപിൽ വിളയാടും. കൂടെ നടന്ന കുട്ട പാതി വഴി വിട്ടിട്ടോടി, സങ്കടത്താൽ സ്തംഭിച്ചു ഒറ്റപ്പെറ്റപ്പോ എന്നാളും. കൂടെ നടന്ന കുട്ട പാതി വഴി വിട്ടിട്ടോടി, സങ്കടത്താൽ സ്തംഭിച്ചു ഒറ്റപ്പെട്ടപ്പോ എന്നാളും. സന്ധ്യങ്ങൾ വിലാപം വന്നു നിഴൽ മൂടിയാലും രാവിലെ ആനന്ദം എൻ കണ്ണിൻ മുൻപിൽ വിളയാടും. Anandathodeyadum En Kaalgal Anandathodeyadum, Anandathodeyadum En Kaalgal Anandathodeyadum. Hallelujah. எப்பவுமே நம்ம லேப்டாப் என்ன ஒரு பிரச்சனை வரும், நம்ம வந்து பாட்டை பார்த்து பாடிடக்கூடாது. இப்படி அடிக்கடி என்ன பண்ணிட்டு இருக்கோம், பிரச்சனை பண்ணிட்டே இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, நான் சொல்கிறேன், எல்லாம் சேர்ந்து பாடுங்க. கூட நடந்த கூட்டர் பாதி வழி விட்டுட்டோடி, சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஓட்டப்பெற்று போயன்னாலும் சந்நியங்கள் விழாவும் வந்து நிழல் மூடியாலும் ராவிலே ஆனந்தமென் கண்ணின் முன்பில் விளையாடும். வசனம் சொல்லுது, காலையில் அழுகை என்றால் மாலையில், காலையில் அழுகை உண்டாகும். ஒருத்தர் அங்கே பாருங்க, மற்ற எல்லாரும் இங்கே பாருங்க.
என்னது காலையில் அழுகைனா? அன்னைக்கு பைபிள் காலேஜில் ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. என்ன சொல்லி கொடுத்தாங்க? போன வாரம் பைபிள் காலேஜில் ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. காலை மாலை. நமக்கு ஒரு நாளின் தொடக்கம் என்னது? காலை, முடிவு மாலை. ஆனால் இஸ்ரேலருக்கு ஒரு நாள் தொடக்கம் மாலை, முடிவு மதியம். ஆமென், அல்லேலூயா. அவங்களுக்கு காலை மாலையில் தான் அவங்களுக்கு தொடங்கும். சந்திரன் தான் அவங்களோட சூரியன். நமக்கு சூரியன் நம்மளோட சூரியன், அவங்களுக்கு சந்திரன் தான் அவங்களோட சூரியன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவங்க சந்திரனை வச்சு கணக்கு பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? எதை வச்சு கணக்கு பண்ணுவோம்? சூரியனை வச்சு கணக்கு பண்ணுவோம். அப்போது காலையில் அவங்க அந்த அந்த ஜியாகிரபிக்கல் இதில் அவர் எழுதியிருக்கிறாரு, காலையில் அழுகை உண்டா, அழுகை என்றால் மாலை எக்களிப்பு. உங்களுடைய தொடக்கம் அழுகையாக இருக்கலாம், ஆனால் உங்கள் முடிவு எப்படி இருக்கும்? களிப்பாக இருக்கும். ஆமென், அல்லேலூயா. அதுதான் அந்த வசனத்தோட விளக்கம். உங்களுடைய தொடக்கம் எப்படினாலும் இருக்கலாம், ஆனால் முடிவு சம்பூர்ணமாக இருக்கும். ஆரம்பம் அற்பமாக இருக்கும், முடிவு எப்படி இருக்கும்? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். விசுவாசிக்கிறவன் என்னோடு சேர்ந்து பாடுங்க. கூடே நடந்த குட்டர் பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்ட பெற்ற போய் என்னாலும். கூடே நடந்த குட்டர் பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்ட பெற்ற போய் என்னாலும். சன்னியங்கள் வீலாபம் வந்தூடிலல் மூடியாலும் ராவிலே ஆனந்தம் என் கண்ணின் முன்பில் விளையாடும். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். என்ன சூழ்நிலை வந்தாலும் ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்த. என் முழங்கால் பலவீனமாயிருந்தாலும் ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள். ஆமென், ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள் ஆனந்தத்தோடே ஆடும். மறுபடியும் இதே கவி எல்லோரும் சேர்ந்து பாடுவோம். கூட நடந்த குட்டர் பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஓட்டப்பட்டு போயினால், இந்த உலகமே என்னை விட்டு போனாலும், என்னை நடுத்தருவில் விட்டுட்டு போனாலும், என் தேவன் என்னோடு இருக்கிறார் என்று என் உணர்வு சொல்லும். அதன் நிமித்தமாக நான் ஆனந்தத்தோடு சங்கீதத்தை பாடி என் தேவனை துதிப்பேங்கிறவங்க எல்லோரும் சேர்ந்து என்னோடு பாடுங்க. கூடே நடந்த குட்ட பாதி வழி விட்டுட்டோடி சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்டப்பட்ட போய் என்னாலும்.
கூடை நடந்த கூட்டர் பாதி வழி விட்டுட்டோடி.
சங்கடத்தால் ஸ்தம்பிச்சு ஒட்ட பெற்ற போய் என்னாலும். சன்னியங்கள் வீலாபம் வந்தோ நிழல் முடியாலும் ராவிலே ஆனந்தம் என் கண்ணின் முன்பில் விளையாடும். ஆனந்தத்தோடு சந்தோஷத்தோடு எப்பொழுதும் என் கால்கள் என் தேவனுக்காய் தாவீதை போல ஆடிக்கொண்டே இருக்கும். ஆனந்தத்தோடு ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள்.
Anandathodeyadum En Kaalgal Anandathodeyadum. Boologam Unda Munbe Taalal Arinjalle Pandu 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 Peedi Pilichalle. Boologam Unda Munbe Taalal Arinjalle Pandu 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 பேரை சொல்லி விழிச்சல்லே. பொண்ணு தம்பூரான் தண்டை கோடா கோடி தூதருமாய் என்னை தன்னோடு கூட கொண்டு போகான் வரும். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள். ஆமென். ஆனந்தத்தோடே ஆடும் என் கால்கள். ஆனந்தத்தோடே ஆனந்தத்தோடே ஆடும். ஆமென். ஆனந்தத்தோடே ஆடும். ஹல்லேலூயா.